வணக்கம், welcome to honeymaths channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பர்சன்டேஜ். பர்சன்டேஜ்னால் என்ன, அதோட பேசிக் டெஃபினிஷன், அதை எப்படி எழுதலாம், பேசிக்காக பர்சன்டேஜில் சம்ஸ் வந்தால் எப்படி அதை நம்ம செய்யலாம், கூடவே டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு இந்த டாப்பிக்கை கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வேகமாக செய்ய ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் நம்ம செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் மேக்ஸ் லேர்னிங் எக்ஸாம்ஸ்க்கு ஷார்ட்கட்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட டவுட்ஸ், உங்களோட கொஷின்ஸ் எல்லாமே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் முதல்ல பர்சன்டேஜ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கும் டைரக்ட் மெத்தடில் பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரப்போகிறேன். அதுக்கப்புறமா ஷார்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். முதல்ல பர்சன்டேஜ் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பர் சென்ட், பெர்னா டிவைட், சென்ட்னா 100. அதாவது டிவைடட் பை 100ன்றது தான் இதோட விரிவாக்கம். இப்போது எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னா x by 100, 25% அப்படின்னா 25 by 100, 55% அப்படின்னா 55 by 100, 0.6% அப்படின்னா 0.6 by 100 அல்லது 6 by 1000 அப்படின்னு எழுதலாம். இப்போது பர்சன்டேஜ் தந்தால் அதை கண்டுபிடிக்க formula X percentage of Y அப்படின்னா எக்ஸ் பை 100, ஆஃபுக்கு பதிலாக மல்டிப்ளை ஒய்யோட வேல்யூ, அதாவது எக்ஸ் ஒய் பை 100. இப்போ டைரக்ட் மெத்தடில் ஒரு சம் பார்ப்போம். What is 21% of 150? 21% of 150ஓட value என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 21% அப்படின்னா 21 by 100, ஆஃபுக்கு மல்டிப்ளை 150ஓட வேல்யூவை அப்படியே நம்ம எழுதிக்கிறோம். இதை நம்ம சால்வ் பண்ணியாச்சுன்னா 0க்கு 0 கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் வந்து 5 டேபிள்ஸால் பண்ணியாச்சுன்னா இது வந்து 2, இது வந்து 3. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னா 63/2. இதை அகைன் நம்ம டெரைவ் பண்ணும்போது 31.5. இதுதான் டைரக்ட் மெத்தட். இது சாதாரணமாக பர்சன்டேஜ் தந்தால் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி உங்களுக்கும் சில சம்ஸ் கொடுத்துருக்கேன், அதை சால்வ் செஞ்சு கமெண்ட்ஸில் போடுங்க.
இப்போது ட்ரிக்ஸ். ஈஸி வேல இந்த மாதிரி எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஒய் அப்படின்னு போட்டு டைரக்ட் மெத்தடில் போட்டு கேல்குலேஷன்ஸ் போட்டு சால்வ் பண்ணாமல் பார்த்ததும் டக்கு டக்குன்னு போடுறது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இப்போது 50% ஆஃப் 70, இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணி போட்டால் போதும், அதோட வேல்யூஸ் வந்துடும். 5 into 7 35. நெக்ஸ்ட்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 30% ஆஃப் 50, இதில் இருக்க அந்த first numbers 3 into 5 15. 20% of 80 2 into 8 16. 40% of 60 4 into 6 24. 70% of 90 7 into 9 63. அவ்வளவுதான். இப்போது ட்ரிக் 2, அதே மாதிரி 20% ஆஃப் 42, இதை எப்படி பண்ணலாம்னு பாருங்கள். இப்போது இந்த 42க்கு முன்னாடி ஒரு டெசிமல் பாயிண்ட் வச்சுட்டு ஃபஸ்ட் நம்பரோட மல்டிப்ளை பண்ணுங்கள், ஆன்சர் வந்துடும். இப்போ 2 into 4.2 is equal to 8.4, இதுதான் இதோட ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 50% of 15 5 into 1.5 is equal to 7.5. 80% of 26 8 into 2.6 equal to 20.8. 10% of 75 1 into 7.5 is equal to 7.5. 40% of 51 4 into 5.1 is equal to 20.4. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பர்சன்டேஜ் பார்த்த உடனே ஈஸியாக போட தெரிஞ்சுதா? இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கா? நம்ம சேனலில் ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நான் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். Thank you.